எழுப்புதல் தீ எங்கு ஆரம்பமாக வேண்டும்? எங்கு ஆரம்பமாக வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நமக்குள் ஆரம்பமாக்க வேண்டும், நாம் அறிந்திருக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய குடும்பத்திற்குள், நம்முடைய சபைக்குள். இப்போ நான் உங்கள் எல்லாரோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், உங்களுடைய சபையில் எழுப்புதல் பொறி என்ன, அக்கினி பொறி என்ன, அந்த பொறி எங்கே காணப்படுதா? Shall I know the truth? அதை நான் எல்லாருக்கும் அறிவிக்கிறவனா இருக்கிறேனா, அறிந்திருக்கிறேனா, அறிவிக்கிறவனா இருக்கிறேனா? அந்த பொறி, என்னுடைய அக்கினி பொறி, ஆண்டவர் போட்ட அந்த அக்கினி பொறி என்னுடைய சபைக்குள் காணப்படுதா? அது பற்றி எரிய ஆரம்பிக்கிறதா? அது ஆரம்பிக்கும் பொழுது உங்களை சுற்றிலுமாக எழுப்புதலை நீங்க பார்ப்பீங்க. என்ன எழுப்புதல் தெரியுமா? இந்த மெய்யான இயேசு யார் என்று சொல்லி உங்களுடைய சபை அறிந்து கொள்ளுகிற காரியம், உங்களை சுற்றிலும் அறிந்து கொள்ளுகிற காரியம். அநேக ஜனங்கள் ஓடி வர மாட்டாங்க ஒருவேளை, ஆனால் யார் யாரெல்லாம் ஆண்டவரை தேடுறாங்களோ அத்தனை பேருக்குள்ள ஒரு மாற்றத்தை, அசைவை ஆண்டவர் உங்களை வைத்து கொடுப்பார். எப்பொழுது தெரியுமா? இயேசு போட்டதான அந்த அக்கினி என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் அது அவரை குறித்து பேசுகிற காரியம், அவரை குறித்து அந்த மெய்யான சுவிசேஷத்தை அறிவிக்கிறதான காரியத்தை அது குறிக்கிறபடினால நீங்க இந்த நாளில இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க போதகராக இருக்கலாம், விசேஷமாய் சபையை நடத்துகிறவராக நீங்க இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்க்கணும், எப்படிப்பட்டதான சுவிசேஷத்தை நம்ம சபைக்குள் சொல்லி கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்டதான தெய்வத்தை நம்ம ஆராதிக்க வைத்து கொண்டிருக்கிறோம், என்ன விசுவாசத்துக்குள்ளாக அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறோம், இன்னாரை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், யாரை நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி விசேஷமாய் ஆண்டவருடைய வார்த்தையை பேசுகிற, ஆண்டவருடைய வார்த்தையை சபையில அறிவிக்கிற, ஆண்டவருடைய வார்த்தையை வெளியே கொண்டு போகிறதான ஊழியர்கள் முதலாவது அறிந்து கொள்வது மிக மிக அவசியமா இருக்கு. நீ என்ன சொல்றது எங்களுக்கு? வேத வார்த்தையா இருந்தால் யார் சொன்னாலும் கேட்கிறதற்கு ஆயத்தமா இருக்கிறவன் தான் ஊழியக்காரன். உங்களிலும் மற்றவர்களை மேன்மையாக நீங்க நினைக்கணும். ஊழியக்காரன் என்று சொன்னால் மற்றவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவனாக இருக்க வேண்டும் இல்லையா? நான் உன்னோட பெரியவன், நீ என்னோட பெரியவன். இயேசு முதல் முதல் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த காரியமே தான். தன்னுடைய அப்போஸ்தலருடைய சீஷர்கள் அவர்கள் ஒருவருக்கு மேலாய் ஒருவர் உயர்த்த பார்த்த பொழுது, உங்களிலே பெரியவனாய் இருக்க விரும்புகிறவன் மற்றவனுக்கு ஊழியக்காரனாய் இருக்கணும்னு இயேசு ஏன் தெரியுமா சொன்னாரு? பேதுரு சில நேரங்களில தடுமாறும் பொழுது கூட இருக்க மற்றவன் புத்தி சொல்றதை பேதுரு கேட்கணும். அப்பதான் அவர்கள் அறிந்து கொள்ள முடியும், வளர முடியும், அவர்கள் ஆண்டவருக்குள்ளாய் நிலைத்து இருக்க முடியும். ஆண்டவருக்கு தெரியும், எவன் ஒருத்தன் தன்னை உயர்த்த பார்க்கிறானோ அவனுக்குள்ளாக பெருமை வந்துருச்சு, அவனை பிசாசு பயன்படுத்த போறான். ஆனபடினால இந்த ஊழியன் சொல்றான் அந்த ஊழியன் சொல்றான் என்பதல்ல, பெரியவன் சொல்றான் சின்னவன் சொல்றான் என்பது அல்ல, இவனுக்கு அனுபவம் கிடையாது, இவன் ரொம்ப அனுபவசாலி என்பது அல்ல, இவர் அதிக புத்தகங்களை எழுதினாரு, அவர் சொல்ற டாக்டரின் தான் கரெக்டு, அவருடைய கிரீடு தான் கரெக்டு, இந்த கேட்டகிசம் தான் கரெக்டு அப்படி என்று சொல்லி ஓடுகிறதல்ல. அது வேத வார்த்தையின்படி இருக்கிறதா, கட்டுக்கதைகளின்படி இருக்கிறதா என்று சொல்லி சோதித்து பார்ப்பதற்கு தான் ஊழியர்களாக வைத்திருக்கிறாரே ஒழிய, எதையாவது நம்பி அநேக ஜனங்களை வஞ்சிக்கிறதற்காக நம்மை ஊழியராக ஆண்டவர் ஏற்படுத்தவில்லை. உக்கிரான வேலையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருக்கு ஒரு நாள் கணக்கு கொடுக்கணுமே. யாருக்கு? எஜமானுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஒருவேளை ஊழியராக இருந்தா தயவு செய்து நீங்க கேளுங்க, யார் பேசுறான்னு பார்க்காதீங்க. ஏன்னா எல்லா ஊழியக்காரர் இருக்கிற ஒரு மனநிலை எனக்கு தெரியும். தான் பேசுவதுதான் சத்தியம், தான் அறிந்திருக்கிறது தான் சத்தியம், எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது என்கிற ஒரு மனநிலை ஊழியர்களுக்கு காணப்படும். நான் ஊழியனா இருக்கிறதுனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காரியங்கள் தெரியும். ஆனால் நான் பேசுகிறது சத்தியமா இல்லையா என்கிற உணர்வு நான் பேசும்போதே எனக்கு தெரியும். சத்தியம் இல்லாத ஒரு காரியத்தை தைரியமாய் சத்தியம் என்கிற பெயர்ல நான் கொண்டு வருவேன் என்று சொன்னால் என்னை ஏற்படுத்தினவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் ஒரு நாள். அப்படிதான் நீங்களும் இல்லையா? ஒருவர் தானே உங்களை ஏற்படுத்தினார், உங்களுக்கு ஒரு எஜமான் உண்டு அல்லவா? அவர் எழுதின வார்த்தை தானே இவரு, அவருக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அதன் அடிப்படையில நீங்கள் கொஞ்சம் கேட்க வேண்டும் என்று சொல்லி தயவாய் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்ப எழுப்புதல் தீ முதலாவது நம்முடைய சபையில உண்டாக வேண்டும். எந்த சபையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த டினாமினேஷனா இருந்தாலும் பரவாயில்ல, எந்தெந்த சபையெல்லாம் இயேசு Christ வுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறது அல்லது இயேசு Christ வுடைய மனவாட்டி சபை என்று சொல்லி நினைக்கிறதோ, பரலோக ராஜ்யத்துக்குள்ள இந்த ஜனங்களை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அத்தனை ஊழியக்காரர்களும் தேவனுடைய ஊழியக்காரர்களாய் இருக்கிறீர்கள். அவரால் ஏற்படுத்தப்பட்டவர்களாய் இருக்கிறீங்க. ஏன்னா அவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், அவருடைய நாமத்தை தரித்திருக்கிறீர்கள். அப்படி என்று சொன்னால் எழுப்புதல் எங்க திரும்ப ஆரம்பிக்கணும்? அக்கினி பொறி என்பது எங்க திரும்ப இருக்கணும்? உங்களுக்குள்ளாய், உங்க சபைக்குள்ளாய். முதலாவது உங்களுடைய சபைக்குள்ளாக, மற்றதெல்லாம் விட்டுருங்க, உங்களுடைய சபைக்குள்ளாக, என்னுடைய சபைக்குள்ளாக, எல்லாருடைய சபைக்குள்ளாகவும், எல்லாருடைய வீட்டுக்குள்ளாகவும், டு பி ஸ்பெசிபிக், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் முதலாவது இந்த அக்கினி பொறி காணப்படுதா, இந்த ஃபயர் மனிதனுக்குள்ளே காணப்படுதா என்பதை ஒவ்வொருவனும் சிந்தித்து பார்க்கணும். இல்லை என்று சொன்னால் இயேசு போடாத ஒரு அக்கினி நமக்குள்ள இருந்ததுன்னா, இயேசு போடாததான ஒரு பொறி நம்முடைய சபைக்குள் காணப்பட்டதுன்னா வேற அக்கினி காணப்படுது, வேற வந்து பரவும். நிறைய பேர் வருவாங்க, பேசுகிறதெல்லாம் கேட்பாங்க, நிறைய பணமெல்லாம் வரலாம், புகழெல்லாம் வரலாம், ஆனா பிரயோஜனம் இல்லையே. ஏனென்று சொன்னால் அக்கினி இயேசு போட்டதா இருக்க வேண்டுமே. எதை குறித்து பேசுவார் அக்கினினா? வெறும் அபிஷேகத்தை குறித்து அல்ல, அக்கினி ஞானஸ்நானத்தை குறித்து நான் இங்க பேச வரல. அவர் சொன்ன வார்த்தை, அதாவது அக்கினி என்று பொறி என்பது அவர் சொன்ன சுவிசேஷ வார்த்தைகளை குறிக்குது, அவர் காண்பித்த வழியை குறிக்குது, மனம் மாறுதல்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்ததை குறிக்குது, அவர் யார் என்பதை அது குறிக்கிறது என்கிற அடிப்படையோடு கூட ஆரம்பிக்க விரும்புகிறேன். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17வது வசனம் இப்படி வாசிக்கிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 17.
நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது. உடைய சபையில நீங்க பிரசங்கித்திருப்பீங்க. அநேகர் இடத்துல நம்ம இதை சொல்லுவோம், ஜாக்கிரதையாரு, முதலாவது நம்முடைய வீடு சரியா இருக்கணும், நம்முடைய சபை சரியா இருக்கணும், ஆண்டவரும் தண்டிச்சிருவாரு சொல்லியிருப்போம். வசனம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவக்கும் காலமாயிருக்கிறது. 2000 வருஷத்துக்கு முன்பாக அவர் எழுதுறாருன்னா இந்த நாள்ல இனி தொடங்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்தானா தப்பு. ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். துவக்கும் காலமாய் இருக்கிறதுனா ஆண்டவர் முதலாவது கேட்க போறது எங்க தெரியுமா? சபையில தான் கேட்க போறார். எங்க கேட்க போறார் தெரியுமா? இயேசுனுடைய பெயரை சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள்ட்ட தான் கேட்க போறாரு. தேவ பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்கள், கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை வைத்திருக்கிறவர்களிடத்தில் தான் ஆண்டவர் கேட்க போகிறார். என்ன டினாமினேஷன் ஒன்னா இருக்கலாம், சபைக்குன்னு ஒரு பேரை வச்சிருக்கலாம். ஆனாலும் எல்லா சபைக்கும் நாயகர் அவர் தானே. எல்லா சபையும் அவருடைய ரத்தத்தினால தான் மீட்டு எடுத்தாரு. அப்படி காணப்படுகிற அத்தனை பேரிடத்துலையும் அவர் ஒரு காரியத்தை கேட்க போகிறார். நியாய தீர்ப்பு தொடங்குது அப்படின்னா நம்முடைய சபையில துவக்குதுன்னு அர்த்தம், கிறிஸ்தவருடைய நடுவில் துவக்குதுன்னு அர்த்தம். கிறிஸ்தவர்களை சரி செய்யாதபடி எழுப்புதல் வெளியிலெல்லாம் போக முடியாது. அது தேவையற்றதான எழுப்புதல், தேவையற்றதான ஒரு காரியமாய் காணப்படும் ஒழிய கிறிஸ்தவர்களுக்குள் ஒரு மாற்றம் வராதபடி, நமக்குள் ஒரு மாற்றம் வராதபடி, நம்முடைய தேவனை நாம சரியா அறியாதபடி நம்மளால வெளியில அந்த தீயை பரவ வைக்கவே முடியாது. ஏன்னா அக்கினி பொறி என்னன்னே நமக்கு தெரியாது இருக்குது. வசனம் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில துவக்கும் காலமாய் இருக்கிறது. அது இந்த நாள் என்று சொல்லி நீ நினைத்தீர்கள் சொன்னால், நாம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் துவக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி நினைப்பீர்கள் என்று சொன்னால், சபை ஜாக்கிரதையா இருக்கணும் அல்லவா? சபை ஆண்டவருக்கு முன்பாக, இந்த வார்த்தைக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும் அல்லவா? ஆண்டவர் நியாய தீர்ப்ப சபைக்குள் துவக்கி இருக்கிறார்கள், ஒண்ணும் நடக்கலையே, எல்லாம் நல்லா போதே. மாயையிலே காணப்படுவதே ஒரு அநியாயமான காரியம். ஒன்று ரோமர் 1ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிப்பீர்கள், அவர்கள் அவரை தேடுவதற்கு மனதில்லாது இருந்தபடினால, தேவன் என்று சொல்லி மகிமைப்படுத்தாம ஸ்தோத்திரியாம இருந்தபடினால கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு வசனம் சொல்லும். மாயைக்கு ஒப்பு கொடுத்துடுவார் ஆண்டவர். தேட இஷ்டம் இல்லை, அவரை தள்ளிக்கொண்டே சபை இருக்குதுன்னு சொன்னால் எல்லாம் நல்லா நடக்கிறது போல இருக்கும். ஆண்டவர் கொஞ்சம் அடி கொடுத்தாலும் நல்லது, ஏன்னா புரியும் ஏன் அடிக்கிறாரு. சில நேரத்தில் அப்படியே விட்டுருவார். ஏனென்றால் நீ தேட விருப்பமில்லாய் காணப்படுற. அநேக நேரத்திலே தன்னை அவர் வெளிப்படுத்தியிருப்பார், சத்தியத்தை உணர்த்தி காண்பித்திருப்பார். மனம் மாற இஷ்டம் இல்லை, ஆண்டவர் விட்டுருவார். அதுதான் மோசமான ஒரு நிலைமை. வஞ்சிக்கப்பட்டு மாயையிலே சிக்கி கொண்டிருக்கிற நிலைமை தட்டப்படுகிற சிக்ஷிக்கப்படுகிற நிலையை விட மோசமான நிலை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஒன்றும் இல்லையே, நல்லா தான் நடக்குது, நான் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடந்து கொண்டு இருக்குதே அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்பீர்கள்னு சொன்னால் வசனத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியதான நேரம். இதை எப்பொழுது எழுதினார்? இது நடந்து கொண்டு இருக்கிறதா? ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காட்டி கொண்டு இருக்கிறாரா? எழுப்புதலை விரும்புகிறோமே, அக்கினி பொறினா என்ன அறிந்திருக்கிறோமா? நிஜமான அக்கினினா என்ன? ஆண்டவரை குறித்து பேசுகிற காரியம் அல்லவா அது என்று சொல்லி உணர்ந்து கொள்வீர்கள். முந்தி நம்மிடத்தில் அது துவக்கினால் தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு என்னமாயிருக்கும்?
பாருங்க, தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவருடைய முடிவு மோசம். நம்ம எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கோம்? தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படுகிறோம்னு சொல்லிட்டு இருக்கோம். தேவனுடைய சுவிசேஷத்தை அறிந்திருக்கிறேன், தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லுவன் கிறிஸ்தவன். அப்ப நியாய தீர்ப்பு எங்க துவங்குது? தேவனுடைய சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், தேவனுடைய சுவிசேஷத்தை அறிந்திருக்கிறேன், தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன் என்று சொல்லுகிற இடத்துல, அதான் தேவனுடைய வீடு. அங்கே ஆரம்பிக்குதான் நியாய தீர்ப்பு துவக்கும் காலம். அப்ப வெளியில கீழ்ப்படியாதவருடைய நிலையை குறித்து அது ரொம்ப மோசம் என்று வேதம் சொல்லிட்டு, நமக்கு சுவிசேஷத்துக்கு குறித்து என்ன சொல்லி கொடுக்குது? சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிந்த உன்னிடத்துல ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார் நியாய தீர்ப்பை குறித்து. அது துவங்குகிறது, வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காத, உனக்குள்ளாக, தேவனுடைய வீட்டிற்குள்ளாக, என்னுடைய வீட்டுக்குள்ளன்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்க, யோசித்து பாருங்க, என்னுடைய வீட்டுக்குள்ளாக நியாய தீர்ப்பை நான் துவக்குகிறேன், என்னுடைய ஜனங்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன், அவருடைய இருதயத்தை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன், நான் யார் என்பதை காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். நான் போட்டதான அந்த அக்கினி பற்றி எரிய வேண்டும் என்று நான் விரும்பினேன், அது வேற மாதிரி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மெய்யான அந்த அக்கினி பொறி என்னவென்று அறிந்து ஜனங்கள் உண்மையான எழுப்புதலை மற்ற இடத்துக்கு கொண்டு வரணும். அதற்காய் செபிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார்.